எங்கேயோ ஒரு பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் அவங்க வீடு தேடி வரும். சில கடன்கள் தீரும்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
ஆறாம் இடத்துல லட்சுமி யோகம். ஆல்ரெடி இப்போ இடமே வாங்கிட்டு இருப்பாங்க, இந்த இடம் வாங்கக்கூடிய நிலைமை வரும். குடும்பத்தை பாதுகாத்து குடும்ப வழிகளை ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். குடும்பஸ்தானாதிபதி ராகு வந்தாவே பல விதமான பிரச்சனைகளை தீர்ப்பான், பல விதமான யோகங்களை தீர்ப்பான்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அடுத்து நம்மளுடைய மகர ராசி நேயர்.
பர்டிகுலர் மகரம் அருமையான ராசி. இந்த தடவை அவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல குரு போகிறார். ஆறாம் இடத்துல குரு போனவே லக்ஷ்மி யோகம் தான். எந்த பிரச்சனை எல்லாமே 7.5 நாட் சனிலேருந்து டோட்டலாக விடுபட்டாங்க. ஸோ குரு அவங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு. மூணாம் இடத்துல போனால் ஒரு பெரிய பலன் காத்திருக்கும். ஆறாம் இடத்துல லட்சுமி யோகம். ஆல்ரெடி இப்போ இடமே வாங்கிட்டு இருப்பாங்க, இந்த இடம் வாங்கக்கூடிய நிலைமை வரும். கடன்கள் தீர்க்கறதுக்கான வழி, எங்கேயோ ஒரு பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் அவங்க வீடு தேடி வரும். சில கடன்கள் தீரும். வங்கியில் சில கடன்களை தீர்த்தனாலும் குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய அலைகள், பிள்ளைகளை பாதுகாக்கணும், பிள்ளைகளுக்கு வழி பண்ணணும், பசங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த குடும்பத்தை பாதுகாத்து குடும்ப வழிகளை ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். சில தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் இவங்க வெளிநாட்டில் போய் அங்கே போய் ஒரு இடம் வாங்குறதோ, இல்லை அங்கேயே செட்டில் ஆகிறதோ, அங்கேயே போய் நம்ம இருக்கணும், நம்ம எழுதின எக்ஸாமில் நல்லபடியாக ஆகணும் அப்படின்ற நிலைமைகள் வெற்றியை கொடுத்துரும். மெயினாக 2ல் ராகு வரார்.
குடும்பஸ்தானாதிபதி ராகு வந்தாவே பல விதமான பிரச்சனைகளை தீர்ப்பான், பல விதமான யோகங்களை தீர்ப்பான். இதுவும் எப்படி நம்ம துலாத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி யோகம் இந்த மகரத்துக்கு இருக்குது. அந்த மகரம் 1.5 வருஷம் இந்த பிளானட் பொசிஷனை புரிஞ்சுக்கினா குரு திரும்ப 7ஆம் இடத்துக்கு தான் வரப்போகிறார், நல்லதாக செய்வார். அப்போது ரெண்டுமே ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. மெயினாக இவங்க வந்து சிவனை பிடிச்சிக்கணும். சிவ வழிபாடு பண்ணுறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் பௌர்ணமி பூஜைகள் பெரிய வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். லாபங்கள் இவங்களை தேடி தேடி வரக்கூடிய நிலைமைகள் இருக்குது. எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுன்றதை சொல்கிறாங்க.
ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி, ப்ராஃபிட் இதெல்லாமே வந்துட்டு அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
காத்திரு.
அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணாங்கன்னா இவங்க வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்க.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.